Students, welcome to VEDHAM MATHS. நம்ம பத்தாம் வகுப்பு அளவியல் பார்த்துட்ருக்கோம். பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் ஒன்பதாவது கணக்கு பார்க்கலாம். உள்ளீடற்ற ஒரு அரைக்கோள வடிவ கிண்ணத்தின் ஒரு சதுர மீ ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு வர்ணம் பூச, அந்த கிண்ணத்துக்கு அரைக்கோள வடிவ கிண்ணம் இருக்குது, அது உள்ளீடற்ற அரைக்கோளமாக இருக்குது. அதுக்கு வந்து வர்ணம் பூச ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு எவ்வளோ ஆகுதான்? இப்போ வர்ணம் பூச ஜீரோ புள்ளி ஒன்று நாலு வீதம் செலவாகும். ரூபாய் ஜீரோ புள்ளி ஒன்று நாலு வீதம் செலவாகுது. அதன் உட்புற மற்றும் வெளிப்புற விட்டங்கள் முறையே இருபது சென்டிமீட்டர் மற்றும் இருபத்தெட்டு சென்டிமீட்டர் எனில் அதனை முழுமையாக வர்ணம் பூச எவ்வளவு செலவாகும்? சரிங்களா? அப்போது உட்புற விட்டம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? உட்புற விட்டம் இருபது சென்டிமீட்டர், வெளிப்புற விட்டம் வந்து இருபத்தி எட்டு சென்டிமீட்டர். இப்போது விட்டம் கொடுத்துட்டா நம்ம வந்து டயாமீட்டர் விட்டம்னா அதில் பாதி தானே ஆரம், விட்டத்தில் பாதி ஈக்குவல் டு தான் ஆரம். சரிங்களா? அப்போது அந்த விட்டத்தை ரெண்டால் வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? பத்துங்களா? உள்புற ஆரம் வந்து என்ன ஆகும்? இருபது ரெண்டால் வகுக்கும்போது பத்து சென்டிமீட்டராக ஆயிக்கும். அடுத்தது இருபத்தி எட்டு ரெண்டால் வகுக்கும்போது வெளிப்புற வெளிப்புற ஆரம் வேணும்னா என்ன பண்ணணும்? இருபத்தி எட்டு ரெண்டால் வகுத்தா பதினாலுன்னு வந்துருங்களா? பதினாலு சென்டிமீட்டர். அப்போ உட்புற ஆரம் வெளிப்புற ஆரம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போது நமக்கு வந்து எவ்வளோ செலவாகும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உள்ளீடற்ற அரைக்கோளத்தோட மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிச்சாதானே அதுக்கப்புறம் அதை வந்து அதை அந்த மொத்த புறப்பரப்போட வேல்யூவை நம்ம ஜீரோ புள்ளி ஒன்று நாலால் பெருக்குனா தான் நமக்கு விடை கிடைக்கும். உள்ளீடற்ற அரைக்கோளத்தோட மொத்த புறப்பரப்புக்கு ஃபார்முலா என்ன? பை இன்ட்டு மூணு into R square plus small r ஸ்கொயருங்களா? Capital R square plus small r square. இப்போது நமக்கு பை அப்படியே வச்சுக்கலாம். த்ரீ இன்ட்டு கேபிட்டல் ஆர் வந்து என்னது? அதாவது வெளிப்புற ஆரம் தான் வந்து கேபிட்டல் ஆர், உட்புற ஆரம் வந்து ஸ்மால் ஆர். சரிங்களா? அப்போது வெளிப்புற ஆரம் வந்து மூணு இன்ட்டு ஆரோட வேல்யூ பதினாலு ஸ்கொயர் ப்ளஸ் உட்புற ஆரம் வந்து ஸ்மால் ஆர் ஸ்கொயருங்களா? அது பத்து ஸ்கொயர். சரிங்களா? இப்போது பை இன்ட்டு மூணு பதினாலையும் பதினாலை வந்து ஸ்கொயர் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? நூற்றி தொண்ணூற்றி ஆறுன்னு வருங்களா? ப்ளஸ் பத்து ஸ்கொயர் பண்ணோமா நூறு. இப்போது இப்போ இந்த மூணையும் நூற்றி தொண்ணூற்றி ஆறையும் பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கும்?
என்ன பானை
ஐநூற்றி எண்பத்தி எட்டுங்களா?
என்ன பானை?
இப்போ நூற்றி தொண்ணூற்றி ஆறு மூணால் பெருக்கும்போது ஐநூற்றி எண்பத்தி எட்டு வரும், ப்ளஸ் ஹண்ட்ரடு. இப்போது ரெண்டையும் கூட்டினோமா நமக்கு என்ன கிடைக்கும்? ஆறுநூற்றி எண்பத்தி எட்டுங்களா? இந்த பையோட வேல்யூவை இப்போ பிரதியிடலாங்களா? பையோட வேல்யூ வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இன்ட்டு ஆறுநூற்றி எண்பத்தி எட்டு. இப்போது நம்மளுக்கு வந்து ஆறுநூற்றி எண்பத்தெட்டு பைன்னு கிடச்சிருக்கு மொத்த புறப்பரப்பு. ஆனால் நம்மளுக்கு ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு ஆக வேண்டிய செலவு என்ன நமக்கு தெரியும்?
இப்போ ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு ஆகும் செலவு ரூபாய் எவ்வளோ? ஜீரோ புள்ளி ஒன்று நாலுங்களா? அப்போது அறுபத்தி எட்டு பை, அறுபத்தி எட்டு பைக்கு ஆக வேண்டிய செல் அறுநூற்றி எண்பத்தி எட்டு பைங்களா? பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு. இந்த ஜீரோ புள்ளி ஒன்று நாலால் பெருக்கும்போது இந்த அறுநூற்றி எண்பத்தெட்டு பையோ பைக்கு ஆக வேண்டிய செலவு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம் ஜீரோ புள்ளி ஒன்று நாலால் பெருக்கும்போது. இப்போது இதை வகுத்தோமா என்ன வரும்? ரெண்டு ஏழு பதினாலுங்களா? நமக்கு புள்ளிக்கு அந்தாண்ட ரெண்டு ஸ்தானம் இருக்கணும். அப்போ நம்மளுக்கு புள்ளி ஜீரோ ரெண்டுன்னு வருங்களா? அதாவது ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டுன்னு வரும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு அறுநூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு, இதெல்லாம் பெருக்குனா நமக்கு எவ்வளோ கிடைக்குன்னா முந்நூற்றி ரெண்டு புள்ளி ஏழு ரெண்டு ரூபாய். இப்போ முழுமையாக வர்ணம் பூச ஆகும் செலவு முந்நூற்றி ரெண்டு ரூபா எழுபத்தி ரெண்டு பைசா. அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சம் முடிஞ்சது. அடுத்த சம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.